லோனு கட்டணும்ல மேம், அதுக்கோசரம் இப்போ போகிறேன்.
மேடம் அவனை எதுவும் பண்ணவே முடியாது மேடம். இது மாதிரி பண்ணிட்டு ஒரு வாழ்க்கையை கெடுத்துட்டு போனேன் மேடம்.
என்னம்மா பண்ண முடியும்? பண்ணி கூட்டிட்டு வரலாம். அதுக்கப்புறம்
இந்த குழந்தைங்களுக்கு இப்போ எப்படி மேம் இப்படி விட்டு போனால் அந்த
கூட்டிட்டு வரேன்ல இந்த இந்த
அதுக்கு அவருக்கு தெரியணுமா?
குழந்தைங்களுக்கு
அந்த பொறுப்பு அவருக்கு இருக்கணும்.
அது தெரு பொறுப்புல இருந்தா இது மாதிரி போயிட்டா மேடம். அது நம்ம நீங்க தான் மேடம் பண்ணணும்.
இல்லம்மா, நான் சொல்ல உங்களுக்கு நான் சொல்றது புரியறது இல்ல.
ஆ ம் ம்
ஒருத்தர் இப்படி விட்டுட்டு பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் விட்டுட்டு போயிட்டா என்னதான் நாங்க சொல்லி கூட்டிட்டு வந்தாலும் இங்க ஓகே மண்டே ஆட்டிட்டு வெளியில போய் தப்பு பண்ணா பிடிச்சு உள்ள போறது பெரிய விஷயம் இல்ல.
வர வச்சிருங்க மேடம். வந்து பாரு, ஒரு மு ஒரு சான்ஸ் கொடுங்க பாரு மேடம்.
நான் ட்ரை பண்றேன், நான் ட்ரை ப அது அவரையும் அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டையும் வர வச்சா நான் பேசி கன்வின்ஸ் பண்ண பாக்குறேன்.
ஒரு சான்ஸ், சின்ன வயசு மேடம். ஆ ஆ கண்டிப்பாக புருஷன் வருவான் மேடம்.
ஆனா ஒரு அட்வைஸ் உனக்கு, நீ அவரை கூப்பிடாத, நீ துரத்தாதே, நீ கண்டுக்கவே கண்டுக்காதே, பேசாம இருந்துடு.
சின்ன வயசு.
நீ துரத்த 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 உன்னை விட்டு விலகி தான் போவாரு. குழுலேருந்து வந்ததுன்னா ஒரு அட்வொகேட்டை வச்சு கேட்டுப்பாரு, அதுல என்ன கான்ட்ராக்ட்ல என்ன போட்டிருக்கேன்னு. ஏன்னா நீ எங்க போய் கெட்டுவ காசு? நீ பொழப்ப பாப்பியா கெட்டுவியா? தயவு செஞ்சு இந்த மகளிர் குழுல தரது லோனை வாங்கி புருஷனுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு காசு வாங்கி கொடுக்காதீங்க. அதுக்காக இல்லை, அதோட பர்பஸ் அது கிடையாது. பெண்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த சலுகைகளை அந்த ஸ்கீம்ஸை வந்து நீங்க கரெக்டா யூஸ் பண்ணணும். தப்பா யூஸ் பண்ணிட்டு இப்படி வந்து நிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. நீங்க பேசாம இருங்க.
ஆமாம் மேடம்.
இவ்வளோ நாள் கல்யாணம் பண்ணினாங்கிறதுக்காக வீட்டில் உட்கார வச்சு பார்த்துட்டீங்க, இன்னும் பேசாம விடுங்க, தொலைஞ்சு போட்டோம். நான் டீம்ல சொல்லி பசங்கள்கிட்ட அவர் எப்படியாவது இங்கே வந்து கூட்டிட்டு வர சொல்றேன். வந்தாருன்னா அவங்கள கூப்பிடுறேன், அப்போ வந்து பேசி பார்ப்போம். ஒரு வாட்டி கொண்டு வந்து உட்கார வச்சிங்கன்னா அவங்கள உட்கார வச்சு நான் கன்வின்ஸ் பண்ணி பார்ப்பேன். அதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
சரி மேடம்.
ஓகே, எனக்கு அட்வொகேட் சரவணன் கொஞ்சம் போடுங்க.
சரி மேடம்.
ஹலோ, வணக்கம் சார்.
மேடம் வணக்கம் மேடம். சொல்லுங்கள் மேடம்.
அட்வொகேட் சரவணன் லைன்ல இருக்காரு. சார், இங்கே ஒரு பொண்ணு வந்திருக்கா.
ஆ சரி மேடம்.
அவ ஹஸ்பண்ட் வந்து இன்னும் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் குழந்தைங்க இருக்கு ரெண்டு, ஹஸ்பண்ட் இருக்காரு.
ம் ம்
ஆனா அவங்கள விட்டுட்டு இந்த பொண்ணோட ஹஸ்பண்டோட போயிட்டா.
ஓகே
அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் சொல்லி எப்படியோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு நைட் இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் கிளம்பிட்டாரு மறுபடியும்.
ஓகே ஆ
ஸோ இப்போ எனக்கு என்னன்னா, இவங்க அந்த அந்த பையனுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஆட்டோவை வந்து இவங்க வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கான்.
ம்
அப்போ அதை எப்படியாவது ரெண்ட்டுக்கோ ஏதாவது கொடுத்து இல்லைன்னா விற்றாது அந்த லோனை கட்டிடுவாங்க.
ஓகே
அடுத்தது வந்து மகளிர்ல வந்து எண்பதாயிரம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க இந்த பொண்ணு.
ஓகே ம் ம்
இவளும் கையெழுத்து போட்டிருக்கான், அந்த பையனும் கையெழுத்து போட்டிருக்கான்.
ம்
இப்போ அந்த குழுவுலேருந்து மேனேஜர் அவங்க எல்லாம் வந்து வீட்டில் நின்று கடன் கட்ட சொல்கிறாங்க. இந்த பொண்ணோட அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க, அப்பா வந்து ஸ்ட்ரோக் வந்து படுத்திருக்காரு.
ம் ம்
இந்த பொண்ணுக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்க, நாலு வயசு ஒரு குழந்தை, அஞ்சு வயசு ஒரு குழந்தை.
ம் ம் ம்
இப்போ அந்த குழந்தைங்கள பால்வாடிக்கும் ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சிட்டு இந்த பொண்ணு ஒரு டீ கடையில போய் பாத்திரம் தேய்க்கிறா.
ம்.
இந்த பொண்ணு எப்படி அந்த லோனை கட்டுவா? இதோட லீகாலிட்டிஸ் என்னது?